அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு February மாத பலன்கள் எதை கொடுக்க காத்துட்டு இருக்கு? சிம்மத்தை பொறுத்தவரையும் ஹானஸ்ட், எப்பவுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். எவன் என்ன கருத்து சொன்னாலுமே தன்னோட விஷயத்த கருத்தையும் நோக்கி எப்பவுமே ஓஞ்சு போகாம உழைச்சிட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம். இன்னைக்கு இதோட நிலைமை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, போற வரவன்லாம் கருத்து சொல்றான், போற வரவன்லாம் வந்து சிம்மத்தை பேசிட்டு இருக்கான், இலக்காரமா பேசுறான், ஏளனமா பேசுறான். ஆனா அந்த ஒரு விஷயத்துக்காக நீங்க கடுமையாகவே உழைச்சிருக்கீங்க, எஃபோர்ட்ஸ் போட்டிருக்கீங்க. அந்த மதிப்பு, மரியாதை, கௌரவம் எல்லாமே இன்னைக்கு உங்களை விட்டு போயிருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிம்மத்துக்கு இருக்கிற மாதிரி அந்த அளவுக்கு தைரியம், தன்னம்பிக்கை இன்னைக்கு இல்லை. ஏன் ஏன் அப்படின்னு மனசுல ஆயிரம் கேள்விகள் இருந்தாலுமே, ராசிக்கு ஏழுல சனீஸ்வர பகவான் திக்பலம் பெற்று ராசியை பாக்குறாரு. என்ன சொல்றாங்க வெளியே? இவன் ஒரு சுயநலவாதிங்க, இவனுக்கு எந்த விஷயமும் தெரியாதுங்க அப்படின்னு எல்லா விஷயம் தெரிஞ்ச உங்களைய இன்னைக்கு ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு இருக்காங்க. அதை எதுக்கு ஒதுக்குறாங்க, என்ன பண்றாங்கன்னு தெரியாமையே எல்லாருக்கும் இன்னைக்கு நீங்க நல்லதை நினைச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கீங்க. யாருக்குமே பயப்பட மாட்டீங்க, தனியா போராடக்கூடிய ராசி. நூறு பேர் மத்தியில, கெட்டவங்க மத்தியில வாழ இருந்தாலுமே வந்து ஒருபோதும் மனதார கூட யாருக்குமே கெடுதல் நினைக்காத ராசி. எங்களுக்கு ஏங்க இந்த மாதிரிலாம் நடக்குது, எங்களுக்கு தான் இப்படிலாம் நடக்கணுமா அப்படின்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு கிரக சேர்க்கைகள்லாம் உங்களுக்கு இப்படி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. முன்னேற்றம் இல்லாம யார் முன்னாடி நாங்க வாழ்ந்து காமிக்கோன்னு நினைச்சோமோ அவங்க முன்னாடியே எங்களுக்கு அவமானப்படக்கூடிய சுச்சுவேஷன். நான் யாரையும் ஏமாத்தல, யாருக்கும் கெடுதல் பண்ணவே இல்லை, எங்களுக்கு ஏங்க இப்படி நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அனுதினமும் தூங்கும் போது நினைச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டு, ஒரு சந்தோஷம் ஒரு சந்தோஷம் நடந்தாவே அதுக்கு சமமான பத்து துக்கங்கள் தொடர்ந்து இருந்துட்டே இருக்குது. ஏங்க எங்களால் ஓடவும் முடியல, ஒடியாரவும் முடியல. ராகு ஒரு பக்கம், இதுக்கு மேல அஷ்டமத்துல ராகு, அதே போல பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கேது ஒரு பக்கம் தடுக்கிறாரு. பொறுமை சுறுசுறுப்புக்கான பேர் போன எங்களுக்கு இன்னைக்கு ஏமாற்றம் மட்டுமே வாழ்க்கையில மிஞ்சுதுங்க. நவகிரகத்துல ஒருவர் ஈஸ்வரன் பெற்ற சனீஸ்வர பகவான் எங்களுடைய ராசியை பாக்குறதுனால இவ்வளோ பெரிய மாற்றங்கள் எங்களுக்கு இருக்கான். சின்ன தப்பு பண்ணானா கூட எங்களுக்கு உடனே தண்டனை கிடைக்குதுங்க. நான் பெரிய தப்பெல்லாம் பண்றாங்க, அவங்க எல்லாருமே சந்தோஷமா வாழ்ந்துட்டு போறாங்க, ஆனா ஏன் எங்களுக்கு மட்டும் இப்படி அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் உங்களுடைய மனசுல ஆயிரம் கேள்விகள் இருக்கு. இன்னைக்கு சுத்தியும் என்ன பேசிட்டு இருக்காங்க, மனதார கூட கெடுதல் நினைக்காத உங்களுக்கு கூட பிறந்தவங்களாலேயே கெடுதல் நினைக்கிறாங்க. அவங்களுக்காக வாழ்ந்ததை விட நீங்க உங்களுக்காக வாழ்ந்ததை விட அவங்களுக்காக வாழ்ந்த வாழ்க்கைக்கு தான் அதிகம் ஆதாரம். ஆதாரமாக வாழ்ந்த இன்னைக்கு உங்களை வந்து கஷ்டத்துக்கு மருந்து கொடுக்கலனாலும் பரவாயில்ல, மேற்கொண்டு மேற்கொண்டு கஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. யார் ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்காங்க? சனி சார்ந்த அனைத்து நபர்களும் ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்காங்க. மனைவி ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்காங்க, கூட்டாளி ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நீங்க பார்த்து பழகக்கூடிய நபர்கள் அனைவருமே கடைசியில ஒரு பெரிய வாழ்க்கை பாடத்தை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இது எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து உங்களுக்கு கடுமையான தொந்தரவுகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு சொல்ல முடியாத அளவுக்கு மன வலிகளும் மன வேதனைகளும் இருக்கு. இப்ப எப்படி இருக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு February மாத பலன்கள்ல என்ன நீங்க எதிர்பார்க்கலாம், எப்படி இருக்க போகுது, எப்படி மாறப்போகுது, எந்த விஷயத்துல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும்? ஃபர்ஸ்ட் ராசிக்கு ரெண்டுல கேது பகவான், ராசிநாதனான சூரிய பகவான் பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேல இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு ஏழாம் இடத்துல பயணிக்கிறாரு. அது வரையுமே ராசிக்கு ஆறாம் இடத்துல புதனோட சேர்ந்து இருக்காரு. ராசிக்கு ஏழுல சனீஸ்வர பகவான் மற்றும் சுக்கிரன், ராசிக்கு அஷ்டமத்துல சுக்கிரன் மறுபடியும் பெயர்ச்சி அடைஞ்சு ராகு ராகுவோட இணையறாரு. அதே போல ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல செவ்வாய் பகவான், ராசிக்கு பத்துல குரு பகவான், குரு பகவான் மற்றும் சுக்கிர பகவான் அங்கேயும் ஒரு பரிவர்த்தனை ஆகுது. இது எப்படி இருக்க போகுது? சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்துக்கு இழந்ததை மீட்டுருவோமா, தைரியத்தை மீட்டுருவோமா, தன்னம்பிக்கையை மீட்டுருவோமா, கௌரவத்தை மீட்டுருவோமா, எல்லாமே சரியாயிருமா அப்படிங்கிற ஆயிரம் கேள்விகள் உங்களுடைய மனசுல இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு மருந்து கொடுக்கும் விதமாக சூரிய பகவான் பெயர்ச்சி அடைஞ்சு ராசியை பார்க்குறாரு. என்ன இதுக்கு முன்னாடி அடிச்சிருந்தாலுமே சனீஸ்வர பகவான் இனி அடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ராசியை யாருமே தொட முடியாது. உங்க பக்கத்துல யாருமே இத்தனை நாளா எதுவுமே தெரியாம உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் மத்தவனுக்கு எதுவும் தெரியாம உங்க முன்னாடி ஆடிட்டு இருந்திருப்பாங்க. அவங்கள எல்லாத்தையுமே அடக்கக்கூடிய காலமாக ஆட விட்டு அடக்கக்கூடியதான் எப்பவுமே சிம்மராசி. அப்ப இதுக்கு முன்னாடி பிரச்சனையோடு உங்க உங்க பக்கத்துல அணுகக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இனி வரக்கூடிய கோச்சாரங்கள் உங்களை யார் யார் எதிரியா நினைச்சாங்களோ அவங்கள உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அதே போல அனுபவ அறிவு சொல்லவே முடியாத அளவுக்கு அறிவை அதிகமா கொடுத்துருக்காரு. இவங்களெல்லாம் நம்பணும், இவங்களெல்லாம் நம்பக்கூடாது, இவங்க கிட்ட பார்த்து ரொம்ப தைரியமா இருக்கணும், இவங்க கிட்ட எல்லாம் ரொம்ப கவனமாக பழகணும் அப்படிங்கிற அனுபவ அறிவு ஆயிரம் கொடுத்துருக்காரு. இனி வரக்கூடிய காலங்கள்ல அதன் மூலியமாக சம்பாத்தியம் பண்ணக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரா? சம்பாத்தியம் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். எங்களுக்கு வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலுமே நாங்க சரி பண்ணிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆனா அந்த பொருளாதாரத்தை என்னால சரியே பண்ணவே முடியலைங்க அப்படின்னு அனுதினமும் நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி சேமிப்புகள் எல்லாமே சொத்தாக மாறக்கூடிய காலம் வந்துருச்சு. அதே போல ராசிக்கு ரெண்டுல கேது இருக்கும்போது நிச்சயமா நூறுரூவா பணம் வருதுன்னா எழுபது ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை வருது, அல்லது வந்து நூறு ரூபாய்க்கு எஃபர்ட்ஸ் போடுறோம் எழுபது ரூபா தான் பணம் கிடைக்குது அப்படிங்கிற அளவுக்கு தான் வந்து ஒரு நல்லது பொருளாதாரத்துல நடந்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல புதன் பகவானும் பெயர்ச்சி அடைஞ்சு உங்க ராசியை பாக்குறதுனால என்ன எஃபர்ட்ஸ் போடுறீங்களோ அதற்குண்டான பலன்களை நிச்சயமாக எதிர்பார்க்கலாமா. ராசிநாதன் ராசிக்கு வந்துட்டாவே போதுங்க, தைரியம், தெம்பு, தன்னம்பிக்கை, செயல்திறன், வேகம், விவேகம் இதெல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இதுக்கு முன்னாடி எனக்கு யாருமே இல்லை, என் பின்னாடி யாருமே இல்லை, ஒரு ஒரு விஷயங்களும் கஷ்டப்பட்டு போராடி ஜெயிக்கிறேன் அப்படின்னு எனக்கு லக்கே இல்லை அப்படின்னு சொல்ல. ஏன்னா எப்பவுமே ராசிநாதன் ஆறாம் இடத்துக்கோ எட்டாம் இடத்துக்கோ சம்மந்தப்பட்ட நமக்கு இந்த மாதிரி தொந்தரவுகள் வந்துட்டே இருக்கும். இன்னொருத்தவங்க வந்து அசால்ட்டா பண்ணிட்டு போயிடுவாங்க, ஆனா நம்மளால பண்ண முடியாது. நீங்க ஆயிரம் எஃபர்ட்ஸ் போட்டாலுமே ஜெயிக்க முடியாத ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் அதுல இருந்தெல்லாம் விலகி நீங்க என்ன பண்றீங்களோ அதற்கு உண்டான பலன்களை நிச்சயமா அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும். நீங்க சுய முயற்சியால இத்தனை நாளா அடுத்தவங்க ஒரு முயற்சி பண்ணி உங்களுக்கு ஒரு ஒரு விஷயங்களுமே பின் நின்று செய்யற மாதிரி இருக்கும். ஆனா இந்த கோச்சார காலங்கள் சூரியன் வந்து ராசியை பார்க்கறதுனால எடுக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயங்களும் ஒரு ஒரு முடிவுகளுமே வாழ்க்கையில ஒரு பெரிய அளவுக்கு சக்சஸை ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூர்வீக சொத்து எங்களுக்கு ரொம்ப வருஷமாக நான் பிரயோஜனப்படுத்தாம இருக்கிறேன், அது யார் பேருக்கு வரும், என்ன வரும், எங்க இருக்குது, ஏதுன்னே எங்களுக்கு தெரியல, அந்த மாதிரி தொடர்ந்து பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கேள்விக்குறியா இருக்கு. அதை நாங்க அனுபவிக்க முடியுமா முடியாதா, கோர்ட்டு கேஸ் போயிட்டு இருக்கு, அதை ஜெயிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரி ஆயிரம் கேள்விகள் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கு. ஏன்னா சிம்மத்தை பொறுத்த வரையுமே பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ஸ்லோவா தான் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் அவ்வளவுதான் நல்ல ஒரு யோகாதிபதி. ஆனா குரு பகவான் ஒரு நல்ல இடத்துல இருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை. அதனால வில்லன் போல அவர் ஒரு ஒரு விஷயங்களும் செயல்படுறாரு. அப்ப அந்த பூர்வீக சம்பந்தம்லாம் அனுபவிக்க முடியாத ஒரு விஷயங்கள். அதே போல தொழில் தொழில் சொல்லவா வேணும் அப்படிங்கிற அளவுக்கு வெளியே தெரியக்கூடாது அப்படின்னு இன்னைக்கு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்களா? இந்த ரெண்டு வருஷமா வெளியே தெரியாம ஒரு ஒரு விஷயங்களுமே வந்து ஒரு பெரிய வளர்ச்சி ஏற்படவே இல்லை, தனிப்பட்ட வளர்ச்சி வரல, போட்ட முதல்ல எடுக்க முடியல, நிதானமா இருக்க முடியல, எது கடன் எங்க வாங்குறோம் எது வாங்குறோம்னு தெரியாத அளவுக்கு கடனை வாங்கி வாங்கி நாங்க தொழில்ல போட்டுட்டு இருக்கிறோம். இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வருமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சார காலங்கள் உங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களும், இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களும், வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இனி வரக்கூடிய காலங்கள்ல சிம்மத்துக்கு ஒரு நல்ல ஒரு யோகமான நேரம் ஸ்டார்ட் ஆயிருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்ப நீங்க கேட்டு வந்துட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களோடைய சாரம் அனுதினமும் மாறும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்துல பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்துல பயணிக்கும். இப்ப பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது நூறு சதவீதம், கோச்சாரம் அப்படிங்கிறது நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். நீங்க தனிப்பட்ட ஜாதகத்தை எடுத்து ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.